அழுகாதீங்க அத்தாச்சி, சுசிலா எங்கேயும் போயிருக்காது. இங்கே தான் எங்காவது சுற்றி உங்கள் சொந்தக்கார வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். அதை நினச்சி அழுதழுது உங்கள் உடம்பு வீணாக போகுது. இங்கே பாருங்க, என்னமோ போல் சொணங்கி போயிட்டீங்க. நான் தான் சொல்கிறேன்ல, சுசிலா எங்கேயும் போயிருக்காது, சுற்றி முற்றி எங்காவது சொந்தக்காரங்க வீட்டில் தான் இருக்கும்னு நான் சொல்கிறேன்ல. அதுக்கப்புறமும் ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? அழுகாதீங்க, அழாமல் இருங்களே. பார்க்கவே பாவமாக இருக்கு உங்களை பார்த்தா. அழுது அழுது 2-3 நாளாக ஒரு மாதிரி ஆயிட்டீங்க. அழாதீங்க. இல்லை சம்மந்தி, என் மக அப்படி வாழ்ந்தவ வளர்ந்தவ. எங்கள் வீட்லேயும் சரி, அவளை கல்யாணம் பண்ண வீட்லேயும் சரி அப்படி வச்சிருந்தான். அவள் எங்கள் வீட்லேயும் வசதியாக வாழ்ந்தவ, கல்யாணம் பண்ண வீட்லேயும் வசதியாக இருந்தவ. இப்போது எவ்வளோ கஷ்டத்தினாலும் அனுபவிக்க தயாராக தான் இருக்கா. நாத்தனார் வீட்டில் போயும் நான் அந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னொன்னே அவளுக்கு ஒரு குடிசை வீட்லேயும் இருந்தா. சுற்றி முற்றி எல்லா வேலையும் பார்த்துட்டு கூட இருந்தா. ஆனாலும் ஏதோ அவங்க நாத்தனார் படுத்தின பாடில் தான் அவள் வீட்டை விட்டே போயிருக்கான்னு தெரியுது சம்மந்தி. ஆனால் நான் என்னைய தேடி வந்திருக்க கூடாதா? அதுவும் இல்லாமல் எங்கே போயிருப்பான்னு தெரியல. பத்தாவதுக்கு 2 பொம்பளை பிள்ளைய, அந்த 2 பொம்பளை பிள்ளைகளையும் இழுத்துக்கிட்டே போயிருக்கா. அதுதான் ரொம்ப நினச்சா வேதனையாக இருக்குது. அந்த பிள்ளைங்க சின்னவ இருக்காளே, பெரியவனாலும் புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பா. ஆனால் சின்னவளுக்கு ஒன்றுமே தெரியாது. இன்னும் நம்மக்கிட்ட பணம் காசு இருக்குது, அம்மா நம்ம கேட்டது எல்லாமே வாங்கி தந்துரும்னு நினப்பு அவளுக்கு இன்னும் இருக்குது. அதனால் இந்த பிள்ளைங்கள வச்சுட்டு எங்கே இருக்கா என்ன பண்ணுறாளோ தெரியல. அதுதான் கஷ்டமாக இருக்குது சம்மந்தி. நான் தான் சொல்கிறேன்ல, எப்படியும் சுற்றி முற்றி எங்கேயும் போயிருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக உங்களை தேடி இங்கே வரதான் செய்வாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள். இதே நினச்சி நினச்சி அழுகாதீங்க. நீங்களே சொல்லுங்கள் சம்மந்தி, அழுகாமல் இருக்க முடியுமா? என் மாமன் இப்போ தான் நான் போயிருக்கானா அங்கே என் மகளோட மாமனார்கிட்ட பேச, எங்கேயும் பார்த்தீங்களா, விஷயம் எதுவும் தெரிஞ்சிச்சான்னு கேட்க. ஆனால் என்ன சொன்னாங்க, என்ன ஆச்சு, என் மக எங்கே இருக்கா என்னன்னு தெரியல. அதை நினச்சாதான் பயமாக இருக்குது. பயப்படாதீங்க, மருமகன் நல்ல செய்தியோடு தான் வருவார். பயப்படாதீங்க, நம்பிக்கை இருக்குது எனக்கு. என் கூட கல கல கலன்னு நீங்களும் நானும் அப்படி பேசிட்டு தெரிஞ்சோம். கடைசியில் இவ்வளோ சோகமாயிட்டே 2 நாளாவே. என்ன பண்ணுறது, எல்லாம் மகளை நினச்சி தான். அவளுக்கு ஒரு ஒன்றும் இல்லை, என்னால் தாங்கிக்கிறவே முடியாது. அப்போவும் சரி இப்போவும் சரி. அப்போவும் எவ்வளோதான் அவள் இது பேசினாலும் வச்சாலும் அவன்னா ஒரு பிரியந்தான் எனக்கு இருக்குமே. நான் தான் இவ்வளோ சொல்கிறேனே, ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? யார் சம்மந்தி புரிஞ்சுக்க முடியும்? உண்மைதான், நானாக இருந்தாலும் இந்த நிலமையில இப்படி தான் இருப்பேனே. உங்களை மட்டும் நான் சொல்லலாமா என்ன? என்ன தம்பியே வந்துருச்சு. டே தம்பி, என்னடா அக்கா இருக்க இடம் தெரிஞ்சிருச்சா?
நீ போய் அங்கே இங்கே பாத்தியாயா?
இல்லைம்மா, இல்லை. அக்காவை எங்கே கண்டுபிடிக்கிறதுனே தெரியலம்மா. நானும் சுற்றி முற்றி எல்லா இடமும் பார்த்துட்டேன், தேடிட்டேன். அக்காவை அட்ரஸே காணும், பிள்ளைங்களையும் காணும். அந்த மாமா கிட்ட போய் கூட நான் கேட்டேன். அவர் சொன்னார், எங்கள் சொந்தக்காரங்க எல்லா இடத்துலையும் தேடிட்டேன்ப்பா, காணும்ப்பா அப்படின்னு சொல்லி மாமாத்த கூட அலறாங்கம்மா. பார்க்கும்போதே கஷ்டமா இருக்கு. ஆனால் அந்த அஜய் பையன் தான் விடாம அவங்க ஃப்ரெண்டுகளை வச்சு அங்கங்க தேட சொல்லிட்டு இருக்காப்புல போல. எதுவும் தகவல் தெரிஞ்சா கண்டிப்பா என்கிட்ட சொல்லிருங்க மாமான்னு நான் சொல்லிட்டு தான் அம்மா வந்திருக்கேன்.
அப்புறம் என்ன சம்மந்தி, இதான் பிள்ளை இவ்வளோ தூரம் சொல்லிட்டு வந்திருக்கு. ஆனாலும் என் மக இருக்க இடமே தெரியலல்ல. தெரிஞ்சிருந்தா கூட பிரச்சனை இல்லையே. அவ வராட்டியும் இங்கே இருக்கா அங்கே இருக்கான்னு ஏதாவது ஒரு தகவல் தெரிஞ்சிட்டா கூட போதும். அவ வரக்கூட வேண்டாம்.
அம்மா, அக்கா எங்கேயும் போயிருக்காதும்மா. நம்மளை விட்டுட்டு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு 2 நாள் ஆச்சும், 3 நாள் ஆச்சும், 4 நாள் ஆனாலும் நமக்கு ஒரு ஃபோன் பண்ணிடும், இங்கே இருக்கண்டா தம்பி, அங்கே இருக்கண்டா தம்பின்னு. ஏன்னா அந்தளவுக்கு அக்காவுக்கு நம்ம மேலே பாசம் இருக்குது. நீ கவலைப்படாத, அக்கா கண்டிப்பாக ஃபோன் பண்ணி சொல்லிடும். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது.
ஃபோன் பண்ணி சொன்னாதான் போச்சு. சொல்லலைன்னா என்னையா பண்ணுறது? நம்ம என்னையா பண்ண போகிறோம்? அதை நினச்சாதான் கஷ்டமாக இருக்குது. அவ இருக்க இடம் தெரியலன்னா என்ன பண்ணுறது? இருக்காளா இல்லையா, என்னாச்சு ஏதாச்சுன்னு.
ஆ, வாய் மூடு, இப்படிலாம் பேசாத.
அப்புறம் எப்படிடா பேச சொல்கிற? அப்புறம் எப்படி பேச சொல்கிற? ஆமாம், அதுதானே உண்மை.
நீ என்ன இருக்காளா இல்லையாண்ணா, அது என்ன பேச்சு?
எனக்கு என்னமோ சந்தேகமாக தான் இருக்குது. அவ இருக்காளா இல்லையா, பிள்ளைல என்ன பண்ணான்னு தெரியல.
நீ வேணா பாரு, நாளைக்கு நாளை கழிச்சுக்குள்ள அக்கா நமக்கு ஃபோன் பண்ணும். ஃபோன் பண்ணி தம்பி நான் நல்லா இருக்கேன்டா, யாரும் தேடாதீங்க அப்படின்னு கண்டிப்பாக அக்கா நம்ம கிட்ட சொல்லுதா இல்லையான்னு மட்டும் நீ பாருமா.
நல்லபடியாக சொல்லிட்டாதான் பரவாயில்லையே தம்பி. சொல்லலைனா தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு அம்மா புலம்புது. அதெல்லாம் கண்டிப்பாக சொல்லிடுவாங்க சம்மந்தி, சொல்லாமலாம் இருக்க மாட்டா. சரி சரி பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்னு நானும் பார்க்குறேன்.
எல்லாம் நல்லதே நடக்கும் வீடு.
அப்படிதான் நானும் நினச்சிட்டு இருக்கேன்டா.
ஆ அத்தை, அம்மா சாப்பிட்டுச்சா?
எங்கேயா சாப்பிட்டுச்சு? இதே மாதிரிதான்யா அழுது அழுது புலம்பிட்டே இருக்கு. எங்கேயா சாப்பிடுது?
என்னம்மா அத்தை எப்படி சொல்றாங்க? வா எழுந்துரு.
ஆ வர்றையா, நீ போ.
ஆ வாண்ணா, நீ போவா, எனக்கு போக தெரியாதா என்ன? வா எழுந்து வா.
நான் கூட்டிகிட்டு வர்றேப்பா, நீங்கள் போங்க.
ஆ சரிங்க அத்தை.
ரூமை போய் பார்த்தியா? உங்களுக்கு விட்ட ரூமு அதுதான் கொஞ்சம் இருட்டு மாதிரி தான் இருக்கும். அதுதான் எங்களுக்கு கொஞ்சம் ஸ்டோர் ரூம் மாதிரியும் கொஞ்சம் பிளேஸ் இருக்குது. அதனால் அந்த ரூம்லேயே தங்கிக்கிறீங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? பரவாயில்லைங்கக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் நல்லா தான் இருக்குது ரூமு. என்ன கொஞ்சம் இருட்டாக தான் இருக்குது. இருட்டாக இருந்தாலும் ஒன்றும் இல்லை, நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கிறோம். வீட்டுக்கு வெளியில் இல்லாமல் வீட்டுக்குள்ளே தானே இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நாங்கள் இருந்துக்கிறோம். நானும் என் பிள்ளைங்க மட்டும் தானே, கொஞ்சம் பெரிய பிள்ளைங்க தானே, அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கிறோம். சரி அப்போ பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கோங்க.
ஆ வேலை முடிஞ்சுச்சு. பிள்ளைகளுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு நானும் சாப்பிடவா? ஆ சாப்பிடு. சாப்பிட்டுட்டு ஈவினிங் போல் வாசல் தெளித்து கொஞ்சம் கோலத்தை போட்டுரு. அப்புறம் வீடெல்லாம் பெருக்கி விட்ரு. பெருக்கிட்டு நைட்டுக்கு சப்பாத்தி செஞ்சுட்டு பன்னீர் பட்டர் மசாலா செய்ய தெரியுமா? ஆ தெரியுமான்னு கேட்குறீங்க, நல்லாவே செய்வேன். அப்படியா? அது செஞ்சிரு. சப்பாத்தி பன்னீர் பட்டர் மசாலா, அவ்வளோதான் இன்னைக்கு. மற்ற வேலை எதுவும் கிடையாது. பாத்திரங்கள் கிடந்தா விளக்கிட்டு, வீட்டில் குப்பை இருந்தால் பெருக்கிடு, அவ்வளோதான். வேற ஒன்றும் உனக்கு நான் பெருசாக வேலைலாம் கொடுக்க மாட்டேன். ஆ சரிங்கக்கா. ஆ சரி, போயிட்டு உன் பிள்ளைகளுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துரு. ஆ முதவே பசிக்குதுன்னு சொன்னுச்சுங்க. இந்த இப்போமே போய் நான் சாப்பாடு போட்டு கொடுத்துட்றேன்க்கா. ஆ சரி, நீங்கள் போங்க. அதான் கேட்கலான்னு தான் கூப்பிட்டேன், வேற எதுவும் வேலை இருக்கா அப்படின்னு. இல்லை இல்லை, நீ போய் சாப்பிடு. சோபிகா, இதில் தான் நம்ம தங்கணுமா? ஹாத்தி, இதுக்குள்ள இன்னும் பேய் பங்களா மாதிரி இருக்கு. பயமா இருக்கு பார்க்கும்போதே. இதுக்குள்ள எப்படி சோபிகா நம்ம தங்குறது? அதாண்டி எனக்கும் தெரியல. அம்மா தான் இங்க போய் தூக்கம் வந்தா இங்க இந்த ரூம்ல தூங்குங்க வைங்கன்னு சொல்லுது. இதை பார்த்தாவே பயமா இருக்கு. ஏண்டி, இது வழியா தானே மாடிக்கு போவாங்க. இது பழைய வழியா இருக்குமோ? அப்போ வேற சைடு மாடிக்கு போகிறதுக்கு பாதை இருக்கும்னு நினைக்கிறேன் சுபி. தெரியல சோபிகா, பசியா இருக்கு. அம்மாவே இன்னும் அம்மா அந்த ஆன்ட்டிகிட்ட போயிட்டு பேசிட்டு அப்புறம் வேலை இருக்கா இதுன்னு கேட்டுட்டு அப்புறம் சாப்பாடு போட்டு தரேன்னு சொன்னாங்க. வெயிட் பண்ண வெயிட் பண்ண, அம்மா வந்துருவாங்க. எப்போ வர்றது, எப்போ சாப்பிட்றது? இதுக்குள்ள இருக்கவே பயமா இருக்கு. சோபேகா, சாப்பாடு போட்டு நம்ம கிச்சன் சைடே உட்காந்து சாப்பிட்டுக்குருவோமா? ஆனா சுபி, அந்த ஆன்ட்டி ஏதாவது சொல்வான்னு சொல்லுவாங்க. நமக்கு இங்க தங்க விடுறதே பெரிய விஷயம். இது மாதிரி நம்ம அத்தை வீட்டில் கூட நம்ம அந்த குடிசை வீட்டில் இருந்தோம். அட போக்காங்கிட்டே, குடிசை வீடு எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு தெரியுமா? அப்படியே காத்தா இருந்துச்சு, அப்படியே வெளிச்சமாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு தூங்குறதுக்கெல்லாம், ஏசி காற்று மாதிரி. இதுக்குள்ள என்னமோ பேய் அடைஞ்ச பங்களா மாதிரி இருக்கு. இதுக்குள்ள எப்படி தூங்குறதுனே தெரியும். வேற என்ன பண்றது சுபி, அட்ஜஸ்ட் பண்ணி தாண்டி இருக்கணும். சுபி, என்ன ரூமை பார்த்துட்டு பயமா? ஏண்டி சோபி என்ன சொல்லிட்டு இருக்கா சுபி? ஆமாம்மா, பயமா தான் இருக்கு. அவளுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் பயமா இருக்கு. மா, இந்த மாடிக்கு அவங்க யூஸ் பண்ணுவாங்களா என்ன? என்னமோ உடஞ்சி நெளிஞ்சு ஒரு மாதிரி இருக்கேம்மா அந்த கம்பிலாம். இல்லைம்மா, பண்ண மாட்டாங்க போல, மேலே அடைச்சி கிடக்கு. அவங்க வேற சைடு அந்த சைடு ரூட் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த ரூம் மேக்ஸிமம் யூஸ் பண்ண மாட்டாங்க போலம்மா. கொஞ்சம் பார்த்து தான் நம்ம இருக்கணும். எப்படி இருக்க போறோன்னே தெரில. எனக்கே பயமாக தாண்டி இருக்கு. என்னம்மா நீயே பயமா இருக்குன்னு சொன்னா எங்களுக்கு அதுக்கு மேல பயமா இருக்கே. நீயே எங்களை பயமுறுத்திடுவ போல. இல்ல இல்ல, அம்மா தைரியமா தான் இருக்கேன். அம்மா இருக்கும்போது உங்களுக்கு என்ன பயம்? நான் இருக்கேன், சரியா? பயப்படவே வேணாம். நம்ம எவ்வளோ பார்த்தாச்சு, இது ஒரு விஷயமா? இது நமக்கு தங்க கொடுத்ததே பெரிய விஷயம். சரி சாப்பிடுங்க காரக்குழம்பு. அப்பா ஜாலி. மா ஆம்லெட் ஐ எனக்கு பிடிச்சது. உனக்கு பிடிக்கும் தான் அம்மா போட்டு கொண்டு வந்தேன். அம்மா, இந்த ஆன்ட்டி ரொம்ப எதுவும் உங்களை திட்டுறாங்களா? இல்லைம்மா, அப்படிலாம் திட்டுறது இல்லை. இதெல்லாம் ஒரு விஷயமும் கிடையாது. ஒரு வீட்டில் நம்ம ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அங்கே சில பல இருக்க தான் செய்யும். திட்டவும் செய்வாங்க, நல்லா பார்த்துக்கவும் செய்வாங்க. அதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்கிறவே கூடாதுமா.
அவங்க திட்டினா வாங்கிக்க தான் செய்யணும், வேற வழி இல்லைல்ல. அதுக்காக திட்டினா வாங்கிக்க முடியுமாம்மா? வேற என்ன பண்றது சோபி, திட்டினா வாங்கி தான் சோபி ஆகணும். பாவமா இருக்குமா உன்னை பார்த்தா. ஆனா அத்தை வீட்டில் விட இங்கே வேலை கம்மி தானே. அங்கே ரொம்ப வேலை இருக்கும்டி. சுற்றி வீட்டை சுற்றி ஏதாவது பில்லு பிடுங்க, அதை பண்ணு இதை பண்ணும்பாங்க. வாய்க்கால் வெட்ட சொல்லுவாங்க, தென்னை மரத்துக்கு உரம் வைக்க சொல்லுவாங்க, சுற்றி வெட்ட சொல்லுவாங்க, நிறைய வேலை சொல்லுவாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை, நம்ம ரெகுலராக வீட்டில் வேலை பார்க்குற வேலை தான் இருக்குது. அப்போ உனக்கு இங்கே ஓகே தானம்மா? ஆ ஓகே தான் சோபி. சரி சாப்பிடுங்க. என்ன சாப்பாடு சாப்பிட்றீங்க? புளிக்குழம்பு, ஆம்லெட்டு சாப்பிட்றோம், அப்புறம் பொரியல். ஆம்லெட்டா? உன் பேர் என்ன, சுசீலா தானே? ஆ ஆமாங்க்கா. என்ன ஆம்லெட்லாம் போட்டு சாப்பிட்டுட்டு இருக்க? உன் பிள்ளைகளுக்கு போட்டு கொடுத்துட்டு இருக்க? இங்கே பாரு, வீட்டில் உள்ளவங்களுக்கு மட்டும் செய். அதை விட்டுட்டு நீங்கள் சாப்பிட்ற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது ஆம்லெட் போட்டெல்லாம், சரியா? அப்படி போகிறதா இருந்தால் என்கிட்ட கேட்கணும். என்கிட்ட கேட்காம உன் இஷ்டத்துக்கு போட்டுட்டு இருக்கா? என்ன நினச்சிட்டு இருக்க நீனு? இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தா நமக்கு பிடிக்காது பார்த்துக்க. ஒழுங்கா இருக்குதுன்னா எதா இருந்தாலும் என்கிட்ட கேளு. ஆம்லெட்னா என்ன சும்மாவா? ஏதோ சாதம் குழம்பு ஊற்றி சாப்பிட்றீங்களா சரி, அதை விட்டு ஸ்பெஷலாக பண்ணிலாம் சாப்பிட்ற வேலை வச்சுக்க கூடாது. ஏன் ஆண்டி, நாங்கள் ஆம்லெட் சாப்பிடக்கூடாதா? ஆமாம். ஏன் சாப்பிடக்கூடாது? ஓ சின்ன பொண்ணு ரொம்ப கேள்வி கேட்குறா, என்கிட்ட அதிகமாக வாய் அடிச்சு பேசிட்டு இருக்கா. சொல்லி வை, ஓவரா பேசக்கூடாதுன்னு. இல்லக்கா பேச மாட்டா. சுபி பேசாம இரு. அக்கா நாளையிலேருந்து உங்ககிட்ட எதுவாக இருந்தாலும் கேட்டே சாப்பிட்றேன்க்கா. என்ன சாப்பிட்றதா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும். அதை விட்டுட்டு உங்கள் இஷ்டத்துக்கு ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருக்கக்கூடாது, சரியா? அதான் சொல்லலான்னு வந்தேன். நினச்சேன் நான் அப்பவும் என்னடா ஆம்லெட் ஸ்மெல் வருது அப்படின்னு. ம் சாப்பிடுங்க. மா, ஆம்லெட் கூட இந்த வீட்டில் சாப்பிடக்கூடாதா? இது என்ன கொடுமையா இருக்கு? எல்லாத்துக்கும் நீங்க ஆம்லெட் தானமா போட்டு கொடுத்தா? ஏம்மா நம்ம வீடு கிடையாதும்மா இது, அடுத்தவங்க வீடு. நம்ம அந்த வீட்டில் வேலைக்கு இருக்கிறோம். அதனால நம்ம அதிகாரம் பண்ணுறதுக்கு வேலையே இல்லை சுபி, சரியா? வாய் அடிக்கக்கூடாது, சரியா? ஆமாம் சுபி. மா மா சாப்பாடு குழம்பு இருந்தால் போதும்மா. இந்த மாதிரி கறி குழம்பு வச்சா கூட கறியெல்லாம் எனக்கு வேணாம்மா. இந்த மாதிரி எதுவுமே பண்ணாதீங்கம்மா. இந்த பார்த்தீங்களா அந்த ஆண்டி எப்படி திட்டுறாங்கன்னு. எதுவுமே நமக்கு வேண்டாம்மா, சோறு கிடைச்சா போதும். என் பிள்ளைங்களுக்கு நான் நினைச்சதை பண்ணி கூட என்னால் கொடுக்க முடியாத நிலைமையா இருக்கு. நான் வாழ்க்கையில இன்னும் பெருசா பாவம் பண்ணேன்னு தெரியல. எல்லாம் சேர்ந்து என் ஒட்டுமொத்த தலையில வந்து குமிஞ்சு கிடக்கு. என் பிள்ளைங்களுக்கான சாப்பாடு என்னால் கையால் கொடுக்க முடியல. அந்த சூழ்நிலையில கடவுள் என்ன ஆளாக்கி வச்சிருக்காரு. அம்மா அழுகாதம்மா, அழுகையில பாவமா இருக்கு. சரிடா தங்கம், சாப்பிடுங்கடா. நீ அழுகாதம்மா, பார்க்க கஷ்டமா இருக்குமா. நாங்க சாப்பிட்றோம்.